ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அஸ்தமன சுக்கிரனின் அலப்பறைகளை பற்றி கன்னி ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இவர் வந்து குரோதன வருஷம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி, அதாவது மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் கிழக்கு திசையிலே அஸ்தமனம் ஆனார். அஸ்தமனம் என்பது வந்து பகல் நேரத்தில் நல்ல வெயில் வெளிச்சத்தில் ஒரு மெழுகுவர்த்தியை பொருத்தி வச்சோம்னு சொன்னோம்னா எப்படி ஒளி நமக்கு தெரியாதோ அது போல அது ஒளிந்து கொண்டுதான் இருக்கும், அந்த ஒளி நமக்கு தெரியாது. அதே போலத்தான் சுக்கிரனுடைய ஒளி வந்து சூரியனுடைய ஒளியோடு பக்கத்தில் செல்லும் பொழுது இந்த சுக்கிரனுடைய ஒளி வந்து மங்கி விடுகின்றது, அவ்வளவுதான். அந்த மங்கி விடுவதாக நமக்கு தெரிகிறது, அவருடைய இயல்பான குணத்தில் தான் அவர் இருப்பார். ஆக அவர் சூரியனோடு ஒரு குறிப்பிட்ட பாகையிலே செல்லும் பொழுது இவருடைய ஒளி வந்து நமக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. இதைத்தான் அஸ்தமனம் என்று சொல்லப்படுதல். இவர் அப்படி அஸ்தமனம் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை அவர் அஸ்தமனம் அடைவார். இப்படி அஸ்தமனம் அடைகின்ற இந்த கிரகம் வந்து செவ சுக்கிரன் வந்து பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், அதாவது கடக ராசியிலே பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே மேற்கு திசையில் வந்து உதயம் ஆகின்றார். அப்ப அந்த பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் உள்ள பலன்களை நாம இப்ப பார்க்கிறோம். இப்ப கன்னி ராசி ஆகிய உங்களுக்கு வந்து இப்ப சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா, சுக்கிரன் வந்து பொதுவாக காமாந்த காரகன், இச்சை உடையவன், காமம் அதிகமாக கொப்பளிக்கக்கூடியவன். அந்த காமம் இருந்தால்தான் இந்த உலகமே இயங்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிலே அந்த சுக்கிரனை இறைவன் படைத்திருக்கின்றார். ஆக ஆசாபாசங்கள், இச்சைகள், கா தாம்பத்திய சுகம், இல்லற சுகம், அந்த தீய பழக்க வழக்கங்களால் ஏற்படக்கூடிய அந்த காம சுகம், இவைகளுக்கு எல்லாத்துக்குமே அந்த சுக்கிரன் தான் அதிபதி. ஒழுங்கான முறையில் அனுபவிப்பதும் அந்த சுக்கிரன் தான், அந்த கள்ளத்தனமாக அனுபவிக்கக்கூடிய வைப்பவரும் இந்த சுக்கிரன் தான். ரெண்டு பக்கமும் செய்யக்கூடிய வேலைகள் அவருக்கு பாத்தியப்பட்டது ஆகும். இது போக ஆதிபத்திய விசேஷம் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். ஆதிபத்திய விசேஷம் சொன்னா கன்னி ராசியை பொறுத்த மட்டும் ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாகிய அந்த சுக்கிரன், இதுதான் ஆதிபத்திய விசேஷம். ரெண்டாம் வீடு என்பது தனம், குடும்பம், வாக்கு. ஒன்பதாம் வீடு அப்படின்னு சொல்றது வந்து பாக்கிய வீடு, குறிப்பாக தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்களை காட்டக்கூடிய ஒரு வீடு, பாக்கியம். அந்த வழி வகையினர்கள் செய்த புண்ணியங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த ஜென்மத்தில் நாம் வந்து நிறைய சுகங்களை அனுபவிக்க முடியும்.
அங்கே அந்த பாக்கியம் இல்லாத பட்சத்துல கொடுத்து வச்சவன் அப்படிங்கிற பாக்கியசாலிங்கிற பேர் வராது. பொதுவாக எந்த ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் லக்கினம், ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு, இந்த மூன்று வீடுகளும் புஷ்டியோடு இருந்தால், புஷ்டி என்றால் வலிமையோடு இருந்தால், அதற்கு கெட்ட தீய பங்கு வராமல் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த ஜாதகனை கொடுத்து வைத்த பாக்கியசாலின்னு சொல்லுவாங்க. எந்த வகையிலும் அவன் வந்து இனிமையாக சந்தோஷமாக நல்லா இருக்கிறாய்யா அப்படின்னு சொல்றதைத்தான் கொடுத்து வைத்த பாக்கியசாலி. எந்த வகையிலும் அவனை கோளாறு சொல்ல முடியலை. அதே சமயத்துல எல்லா யுகங்களையும் எல்லா யோகங்களையும் அவர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, எந்த குறையும் இல்லை அவருக்கு. அதான் கொடுத்து வைத்த பாக்கியசாலி அப்படின்னு பேர். இங்கே உங்களுடைய கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த சுக்கிரன் எப்படி அந்த அலப்பறைகள் எல்லாம் கொடுக்க போறாரு? அஸ்தமனம் பெற்று விட்டதனால. ஆக ஒன்பதாம் வீட்டுக்கு உடையவன் ஒன்று முக்கியம். அவர் அஸ்தமனம் அடைந்திருக்கிறார் இரண்டு. அவர் மூன்றாம் எட்டாம் இடத்துல போய் மறைந்து கொண்டார் மூன்று. இந்த எட்டாம் வீடு என்பதுதான் இங்கே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. ஒன்பது குடையவன் எட்டாம் இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டான் ஐயா அப்படின்னா என்ன அர்த்தம்? தோப்பனாரை மற்றவர்கள் ஏமாற்றி கொண்டு இருக்கின்றார்கள் என்று அர்த்தம். தோப்பனார் ஏமாந்து கொண்டிருக்கின்றார், வெள்ளந்தியாக இருக்கின்றார் அப்படின்னு தான் இதுக்கு பொருள் கொள்ள வேண்டும். சுக்கிரனுடைய இயல்பு காரகத்துவம் என்ன? காமம். அப்ப காமத்தை காட்டி தோப்பனாரை மற்றவர்கள் வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வலையில், எதிரிகளுடைய வலையிலே தோப்பனார் விழுந்து கிடக்கின்றார். பெண்களை காட்டி இந்த காலத்துல, பொதுவாக இந்த காலத்துல எல்லா காலத்திலையுமே எல்லா யுகங்களிலுமே, கிரேதா யுகத்தை தவிர்த்து மற்ற அனைத்து யுகங்களிலும் பெண் மோகத்தை காட்டி அவர்களிடமிருந்து என்னென்ன வேண்டுமோ அதெல்லாம் பறித்து கொள்ளக்கூடிய ஒரு எப்பயுமே ஒரு கூட்டம் உண்டு. அது எல்லா யுகத்திலையும் உண்டு. அப்படி இந்த கலியுகத்துல வந்து அது அதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. இது வந்து யுகம் கலியுகம் என்ற காரணத்தினால அது அதிகமாக வேலை செய்யுங்கிறதுனால தோப்பனார் இந்த இடத்துல தோப்பனார் ஸ்தானாதிபதி அஸ்தமனம் அடைந்து எட்டாம் இடத்திலே இருக்கின்றார். அவரை சனி பார்த்துண்டிருக்கார். ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்ற சனி அவரை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால சொந்த பந்தங்கள் சம்பந்தப்பட்டவர்கள் தான் இந்த வேலையை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆக கன்னிராசியிலே பிறந்த உங்களை, உங்களுடைய தோப்பனாரை அந்த பெண் சம்பந்தப்படுத்தி களங்கத்தை உண்டு பண்ணுவதற்காக அங்க தோப்பனாரை வந்து வலையில விழ வச்சு அவரிடமிருந்து பணம் பறித்து கொண்டிருக்கின்றார்கள். சில இடங்கள்ல பணம், சில இடங்கள்ல சொத்து பத்துக்களை இழந்துருவாங்க.
ஆகையினாலே தோப்பனார் ஏதாவது ஒரு இருட்டிக்க இரிட்டேட்டா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா தனிமையில கூப்பிட்டு பேசி பாருங்க. அதே போல உங்களுடைய பிள்ளைகளையும் கண்காணியுங்கள். ஏனென்றால் ஐந்தாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்துல போய் இருக்கிறார். ஐந்தாம் வீடு என்பது புத்திர பாக்கியம் என்று ஒரு கணக்கு உண்டு, பூர்வ புண்ணியம் என்றும் ஒரு கணக்கு உண்டு, மதி யூகம் என்றும் கணக்கு. எல்லா பேரும் சில ஜாதகங்கள்ல வந்து நம்ம என்ன பேசுறோம், உங்களுடைய அதாவது அந்த ராசிக்காரர்களுடைய கள ஒழுக்கம் தவறப்படுகிறதுன்னு பேசுவோம். இங்க எப்படி இருக்கிறது கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு? உங்களுடைய தோப்பனார் அல்லங்கில் உங்களுடைய பிள்ளைகள் பெண் மோகத்தில் விழுந்து ஏமாந்து கொண்டு இருக்கின்றார்கள். கொஞ்சம் கண்காணிப்பு தேவை. அப்படி கண்காணிப்பு செய்தீர்களேயானால் தான் அவர்களை காப்பாற்ற முடியும். இதை கொஞ்சம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப இது வந்து முக்கியமான செய்தி. இது போக அவர் எட்டாம் இடத்துல அஸ்தமனம் அடைந்து இருக்கும் பொழுது எந்த கிரகங்கள் எப்படி எப்படி இருந்தார்கள், ஏனைய கிரகங்கள்லாம் அவர் அஸ்தமனையும் அஸ்தமனம் அடையும் பட்சத்தில், அதாவது மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் அஸ்தமனம் ஆகிறாரு. அவர் அஸ்தமனம் அடையும் பொழுது கிரக நிலைகள் எப்படி இருந்தது, அதுதான் ஜாதகம். ஒரு குழந்தை பிறக்கிறச்சே கிரகங்கள் எப்படி இருந்துச்சுன்னு ஜாதகத்தை எழுதுறோம் இல்லையா, அது போல அப்போ ஒரு வானமண்டலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், கன்னி ராசியாகிய உங்களுக்கு கன்னியிலே கேது இருக்கின்றார். ரெண்டு மூன்று நான்கு ஐந்து சுத்தம். ஆறாம் இடத்துல சந்திரனும் சனியும், ஏழாம் இடத்துல செவ்வாய் புதன் ராகு, எட்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் அஸ்தமனமடைந்த சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல குரு, பத்து பதினொன்று பன்னிரெண்டு சுத்தம். இந்த மாதிரியான சீன் இருந்தது. இதற்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கணும். இந்த இதற்கு என்ன பலன் அப்படிங்கும்போது சுக்கிரனை மையமாக கொண்டே பார்க்க வேண்டும். இப்போ உங்களுடைய ராசிக்கு அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னு சொன்னா நீங்களும் தொழில் உத்தியோகம் வியாபார வகையில கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கும் சில கெட்ட பேர் வரக்கூடிய ஒரு நிமித்தம் இருக்கும். அதுவும் குறிப்பாக பெண்களால் தான் இருக்கும். பெண் நட்பு, ஏதோ ஒரு உதவி செய்ய போய் கடைசியில் நீங்களே மாட்டிக்கிடுவீங்க. ஆக உதவி செய்வது கூட இந்த காலத்துல விசாரிச்சு செய்ய வேண்டும். மானாங்கடியா போய் செஞ்சுட்டு நீங்க தான் பொறுப்பு அப்படிங்கிற கணக்கில் போயிடக்கூடாது. இப்படிப்பட்ட சிக்கல் ஏற்படக்கூடிய ஒரு கட்டம், கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக பத்தாம் இடத்திற்கு அவர் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார். தொழில் உத்தியோகம் வியாபார வகையில் வந்து அவர் இந்த அஸ்தமனம் பெற்ற சுக்கிரன் வந்து லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கிறார். பதினொன்னாம் இடத்திற்கு அவர் பத்தாம் இடத்துல இருக்கின்றார். பதினொன்னாம் இடத்துக்கு பத்துல தொழில் உத்தியோகம் இவர்கள் மூலமாக இவைகள் மூலமாக லாபங்கள் அள்ளி குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை செய்வார் இந்த சுக்கிரன்.
ஏன்னா கடகம் என்பது பத்தாம் பதினொன்னாம் வீடு என்பது கடகம். கடகத்திற்கு வந்து சுக்கிரன் நல்லவன் அல்ல. அந்த பதினொன்று லாபாதிபதி வீட் லாப வீட்டுக்கு வந்து அவர் நல்லவர் அல்ல. அவர் அஸ்தமனம் அடைந்து பத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழிலில் வந்து அதிகமான லாபத்தையும் வியாபாரத்தில் அதிகமான விருத்தியையும் கொடுக்கக்கூடிய இந்த கிரகம் உத்தியோகத்திலையும் களங்கங்கள் விலக்கப்பட்டு விடும். அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை இந்த சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார். பன்னிரெண்டாம் இடத்திற்கு அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கின்றார். பன்னிரெண்டாம் இடத்திற்கு ஒன்பதாம் வீடு. பன்னிரெண்டாம் வீடு என்பது அயன சயன போக பாக்கியம். அந்த வீட்டுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இங்கேயும் தோப்பனாரை தான் குறிக்கக்கூடிய கணக்கு. ஆகையினாலே அந்த தோப்பனார் அவருடைய சுகத்தை நினைத்து சில இடங்களில் மாட்டிக்கொண்டு தப்பிக்க தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதை கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. அது நீங்க தனிப்பட்ட முறையில் விசாரிச்சு செய்யுங்க. அப்படி எல்லா நாலு பேர் மத்தியில போய் கேட்கக்கூடாது. தனிப்பட்ட முறையில் விசாரிங்க. அது நீங்க தோப்பனாருங்கிற கணக்கில் வந்து பக்குவமாக பேசுங்க. வேற ஏதாவது ஒரு ஒரு மாதிரியாக பேசிடக்கூடாது. பக்குவமாக பேசுங்க. அதுக்காக எல்லா தோப்பனாரும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்றதுக்கு இல்லை. அங்கே தா தசாபுத்தி வந்து வலிமையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் வராது. அதையும் பார்த்துக்கங்க. அடுத்து ரெண்டாம் இடத்திற்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கின்றார். தனம், குடும்பம், வாக்கு இந்த வகையில வந்து குடும்பத்துல எந்த குழப்பங்களும் வராது. அதெல்லாம் நீட்டா ஓடிக்கிட்டு இருக்கும். தன வரவுகள் சிறப்பாக இருக்கும், குடும்பம் கலகலப்பாக இருக்கும் என்றால் ரெண்டுக்குரியவன் ஏழாம் இடத்துல போயிருக்கிறார். ஏழாம் இடத்துல இருந்து அஸ்தமனம் பெற்றாலும் கூட அந்த வீட்டை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலே அந்த குடும்பம் தப்பித்துக் கொள்ளும். கொடுத்த வாக்கை நீங்க காப்பாற்றக்கூடிய ஒரு யோகம் உண்டு. மூன்றாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே இளைய சகோதர சகோதரிகள் வகையில வந்து எப்பயுமே குழப்பம் இருக்கத்தான் செய்யும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவர்கள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. நாலாம் இடத்திற்கு ஒரு ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய சுகம் கொஞ்சம் தடைபடத்தான் செய்யும். நாலாம் வீடு என்பது சுக சுகஸ்தானம். அந்த நாலாம் இடத்திற்கு அவர் வந்து ஐந்தாம் இடத்துல போய் இருக்கிறாரு. ஆகையினால பூர்வ கர்ம வினையின் பயனாக குடும்பத்துல சில வேற மாதிரியாக ஒரு சூழ்நிலை, அந்த மனைவிக்கு கூட ஏதாவது சின்ன சின்ன நோய் நொடிகள் ஏற்பட்டு அதனால் உங்களுடைய குடும்ப சுகம் வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கப்படும். வேற ஒன்றும் இல்லை, இப்போ வேண்டாம் பெற வச்சு கொடுவோம் அப்படிங்கிற தள்ளி வைக்கப்படும். அந்த மாதிரி இருக்குது. ஆக மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஏனென்றால் அந்த நாலாம் இடத்திற்கு நாலாம் இடத்துக்கு உரியவனும் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சுக்கிட்டார். ஏழாம் இடத்திற்கு அதே ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரனும் அந்த குரு தான். அந்த ஏழாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துல மறைந்து அந்த ஏழாம் இடத்திற்கும் ஏழாம் வீட்டோனுக்கும் இடைப்பட்டு தான் அந்த சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கிறாரு. சூரியனோடு இருந்தார். ஆகையினால அந்த தாம்பத்திய உறவுகள் கொஞ்சம் தடைப்படும். அதுக்காக நீங்கள் முரட்டுத்தனத்தை எல்லாம் காட்டப்படாது.
அதே போல ஐந்தாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்திலே இருக்கின்றார். அதான் பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆறாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே சத்துருக்கள் ஊடுருவல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வெற்றி பெறாமல் போய்விடும். அது உங்களுக்கு நல்லதுதான். அதாவது தொழில் போட்டி, உத்தியோக போட்டி, வியாபார போட்டியில இருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன போட்டினால் உங்களுக்கு பாதிப்பு எதுவும் வராது. இந்த இடத்துல வந்து அந்த சுக்கிரன் வந்து அஸ்தமனம் பெற்றது வந்து உங்களுக்கு யோகமாக இருக்கின்றது. அவர் இருப்பிடம் அந்த மாதிரி அமைஞ்சுக்கிட்டதுனால அது உங்களுக்கு யோகத்தை தான் அள்ளித்தார். ஆக மொத்தத்தில் என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, சுக்கிரனுடைய அஸ்தமனம் என்பது வந்து உங்களுடைய குடும்ப சுகம் கொஞ்சம் தள்ளி வைக்கப்படும் ஒன்று. அடுத்தபடியாக உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய தோப்பனார் இவர்கள் விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்து செயல்படுங்கள் ரெண்டு. இது சொந்த பந்தங்கள் மூலமாகத்தான், அந்நியர்கள் கூட கிடையாது. சொந்த பந்தங்கள் மூலமாக இந்த மாதிரி அவங்களெல்லாம் ஏமாறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினால கொஞ்சம் கவனமாக இருங்கள். அடுத்தபடியாக தொழில் வருமானம் இவைகள் எல்லாம் எந்த குறையும் இருக்காது, ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் பலவாறாக பெருகும், வியாபாரம் விருத்தி அடையும், லாபங்கள் எக்கச்சக்கமாக வந்து சேரும். தொழில் கூட்டணியிலே உள்ளவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் அமோகமான லாபத்தை பெற்று கூட்டணி பிரியணும் அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டிருந்த போதிலும் கூட லாபம் எக்கச்சக்கமாக வருவதை பார்த்து ஒருவருக்கொருவர் இப்போ வேண்டாம், அப்புறமா பார்த்துக்கிடலாம், இப்போ மறுபடியும் அதை கண்டினியூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற கணக்குக்கு வந்துடுவீங்க. ஆகையினாலே இந்த பொருளாதார ரீதியாக உங்களை எதையும் பாதிக்காது, மிகவும் வெற்றிகரமாக அந்த சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். ஆக சின்ன சின்ன விஷயம், சில குறிப்பிட்ட விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்துங்க, மற்றபடி எல்லாமே யோகமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.